முருகா சரணம். அருள்மிகு பட்டினத்தார் திருக்கோயில், மாநில நெடுஞ்சாலை நூற்றி பதினாலு, திருவொற்றியூர் குப்பம், திருவொற்றியூர், சென்னை ஆறு பூஜ்ஜியம் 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 ஒன்று ஒன்பது. இத்திருக்கோயில் திருவொற்றியூரில் எண்ணூர் விரைவு நெடுஞ்சாலையில் அமைந்துள்ளது. இதுவே காதற்ற ஊசியும் வாராது காண் கடைவழிக்கே என ராஜ வாழ்க்கையை துறந்த பட்டினத்தார் முக்தி அடைந்த தலம். திருவெண்காட்டில் வணிகர் குடும்பத்தில் பிறந்து காவேரி பூம்பட்டணத்தில் வணிகத்தில் கொடிகட்டி பறந்து குபேரன் போல் வாழ்ந்தவர் பட்டினத்தார். இயற்கையில் பிள்ளை இல்லாத அவருக்கு இறையருளால் வந்து சேர்ந்தான் ஒரு வளர்ப்பு மகன். அவனுக்கு மருதவாணன் என பெயரிட்டு மிகுந்த பாசத்துடன் வளர்த்து வந்தனர். வளர்ந்து பெரியவனானதும் அவன் கடல் கடந்து பொருள் சேர்க்க போனான். கடல் வாணிபம் முடித்து கரை சேர்ந்த அவன் கொண்டு வந்த பெட்டியில் ஓலை கீற்றில் எழுதியிருந்த வாசகம் பட்டினத்தாரின் வாழ்க்கையே தலைகீழாக புரட்டி போட்டது. அதில் எழுதியிருந்த அதில் எழுதியிருந்த காதற்ற ஊசியும் வாராது கான் கடைவழிக்கே என்ற வாசகத்தை படித்த மறுகணம் தனது குபேர வாழ்வை துறந்து பட்டு பீதாம்பரங்களை விலக்கி கோவணம் உடுத்தி பரதேசியானார். வீடுதோறும் இரந்து உண்ணும் எளிய நிலைக்கு போனார். ஈசன் மீது பற்று கொண்டு பட்டினத்தார் ஆனார். தாயின் வேண்டுகோளுக்கு இணங்கி அவரது மறைவு வரை உள்ளூரிலே வாழ்ந்தார் பட்டினத்தார். ஒரு நாள் தாயின் மறைவு செய்தி கேட்டு ஓடோடி வந்தார். சுடுகாட்டில் தாய் உடலின் மேல் வரட்டிகளும் விறகுகளும் அடுக்கி இருப்பது கண்டு பதபதைத்து அவற்றை அகற்றிவிட்டு பச்சை வாழை மட்டைகளை அடுக்கினார். ஐயிரண்டு திங்களாய் அங்கமெல்லாம் நொந்து பெற்று பயிலனென்று போதே பிரிந்தெடுத்து செய்ய இரு கை புறத்தில் ஏந்தி கனகமுலை தந்தாளை எம்பிறப்பில் காண்பேன் இனி எனத் தொடங்கி முன்னையிட்ட தீ முப்புறத்திலே பின்னையிட்ட தீ தென்னிலங்கையில் அன்னையிட்ட தீ அடிவயிற்றிலே யானும் இட்ட தீ முழ்க முழ்கவே என்று அவர் பாடி முடித்தபோது பச்சை மட்டை பற்றி எரிந்தது. அதன்பின் ஊரை விட்டு பரதேசம் புறப்பட்ட பட்டினத்தார் தமிழகத்தில் உள்ள திருத்தலங்கள் பலவற்றுக்கு சென்று பாடல்கள் பாடி ஈசனை வணங்கினார்.
வடக்கே உஜ்ஜினி சென்று ஒரு பிள்ளையார் கோவிலில் தவமிருந்தபோது திருடர்கள் அரண்மனையில் திருடிய முத்துமாலை ஒன்றை இருட்டில் பிள்ளையார் கழுத்தில் போடுவதாக கருதி பட்டினத்தார் கழுத்தில் போட்டுவிட்டு போய்விட, பின்னால் திருடர்களை தேடி வந்த காவலர்கள் பட்டினத்தாரை பிடித்து கொண்டு போய் அரசன் முன் நிறுத்தினர். அரசர் பட்டினத்தாருக்கு மரண தண்டனை அளித்தார். தண்டனையை நிறைவேற்ற கழுமரத்தடிக்கு இழுத்து சென்றபோது, என் செயலாவது யாதென்றும் இல்லை, இனி தெய்வமே நின் செயலே என் என்றுணரப் பெற்றேன் எனத் தொடங்கும் பாடலை பாட கழுமரம் தீப்பிடித்து எரிந்தது. அது கண்டு அதிர்ந்த வீரர்கள் மன்னனுக்கு தகவல் சொல்ல, மன்னன் வந்து பார்த்துவிட்டு பட்டினத்தார் பற்றி அறிந்து தனது அரசர் பதவியை துறந்து ஆண்டி கோலம் பூண்டு பட்டினத்தாரின் சீடராகிவிட்டார். அவர்தான் பத்திரகிரியார். பின் இருவருமாக பல்வேறு தலங்களை தரிசித்துவிட்டு திருவிடைமருதூர் வந்து சேர்ந்தனர். அங்குள்ள மகாலிங்க சுவாமி திருக்கோவில் மேற்கு வாசலில் பட்டினத்தாரும் கிழக்கு வாசலில் பத்திரகிரியாரும் இருந்துண்டு வாழ்ந்த காலத்தில் பத்திரகிரியாரிடம் ஒரு நாயும் திருவோடும் இருந்தன. ஒரு நாள் தம்மிடம் யாசகம் கேட்ட ஒருவரிடம் பட்டினத்தார் அடுத்த வாயிலில் இருக்கும் சம்சாரியிடம் செல்ல சொன்னார். அதை கேள்விப்பட்ட பத்திரகிரியார் திருவோட்டை நாய் தலையில் போட்டு உடைத்து நாயை கொன்றுவிட்டு ஈசனே என்று மகாலிங்க சுவாமி சன்னதிக்குள் ஓடியவர் அப்படியே ஐக்கியமாகிவிட்டார். சீடனின் முக்தி கண்ட பட்டினத்தார், ஈசனே எனக்கு எப்போது அந்த பேறு என்று கதறிய போது, எங்கே உனக்கு பேய் கரும்பு என்றதோ அங்கே உனக்கு முக்தி என்று அருளினார் ஈசன். அதன்பின் திருவிடைமருதூர் விட்டு புறப்பட்ட பட்டினத்தார் பல தலங்களுக்கும் சென்றுவிட்டு சென்னையை அடுத்த திருவொற்றியூர் வந்தார். அங்கே கடற்கரை ஓரம் நடந்தபோது பேய் கரும்புகள் வளர்ந்திருப்பதைக் கண்டு ஒன்றை ஒடித்து கடித்தார். ஆஹா, என்ன இனிப்பு! உள்ளம் மகிழ்ந்தார். இதுதான் ஈசன் உரைத்தபடி நமது முக்திக்கான தலம் என்பதை உணர்ந்தார் பட்டினத்தார். கடற்கரையோரம் விளையாடி கொண்டிருந்த சிறுவர்களை அழைத்தார். கொஞ்சம் கடற்கரை மணலை அவர்களிடம் அள்ளி கொடுத்து, சாப்பிடுங்கள், சர்க்கரையாய் இனிக்கும் என்றார். அது இனித்தது. ஆச்சரியப்பட்ட சிறுவர்கள், ஐயா, நீங்கள் யார் என்று கேட்டனர். சொல்கிறேன் என்ற பட்டினத்தார் அருகிலிருந்த வண்ணார் சாலை காட்டி, இந்த இந்த சாலில் வைத்து என்னை மூடுங்கள், இன்னொரு வேடிக்கை காட்டுகிறேன் என்றார். சிறுவர்கள் அவரை உட்கார வைத்து சாலால் மூடினார்கள். சற்று நேரத்தில் கொஞ்ச தூரத்திலிருந்து நடந்து வந்தார். இது என்ன அதிசயம் என வியந்தனர் சிறுவர்கள். மறுபடியும் மூடுங்கள் என்றார். மூடினார்கள். மீண்டும் வெளியே தூரத்திலிருந்து நடந்து வந்து ஆச்சரியப்படுத்தினார். சரி, இன்னொரு முறை விளையாடலாமா என்று அமர்ந்தார். சிறுவர்கள் உற்சாகத்துடன் சால் கொண்டு அவரை மூடினார்கள். மீண்டும் அவர் தூரத்தில் இருந்து வருவார் என்று சுற்றும் முற்றும் பார்த்தனர். ஆனால் இம்முறை அவர் வரவே இல்லை. நீண்ட நேரம் காத்திருந்து பார்த்துவிட்டு இன்னும் உள்ளேதான் இருக்கிறாரா என்று சாலை திறந்து பார்த்தபோது உள்ளே ஒரு சிவலிங்கம்தான் இருந்தது. சிறுவர்கள் ஊருக்குள் ஓடிப்போய் விஷயத்தை சொல்லி பெரியவர்களை அழைத்து வந்தனர். பின்னர் லிங்கமாகி போன பட்டினத்தாருக்கு திருக்கோயில் எழுப்பப்பட்டது. இதை சமாதி திருக்கோயில் என்பது பொருத்தமானதல்ல. ஏனெனில் பட்டினத்தார் தனது உடலை சிவலிங்கமாக ஆக்கிவிட்டு முக்தியடைந்தார். கோவில் கட்டுமானங்கள் மாறினாலும் அதே லிங்கம் அதே இடத்தில் அப்படியே இருக்கிறது. இன்றும் தன்னை தேடி வரும் பக்தர்களுக்கு வழிகாட்டி கொண்டிருக்கிறார் பட்டினத்தார். சிவாய நம. ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. நன்றிகள் கோடி.